அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு உரையாடல் தான் பார்க்க போகிறோம். Réserver une table au téléphone. தொலைபேசி மூலம் ஒரு மேசையை முன்பதிவு செய்தல். வரவேற்பாளரா, அதாவது hôte ou hôtesse d'accueil நீங்கள் செய்ய போகிறீங்க. வாடிக்கையாளரா, அதாவது கிளியோவா நான் கதைக்க போகிறேன். Bonjour, je voudrais réserver une table pour ce soir, s'il vous plaît. காலை வணக்கம், இன்றிரவு மேசை முன்பதிவு செய்ய விரும்புகிறேன், தயவு செய்து. Pour quatre personnes. நான்கு பேருக்கு. À dix-neuf heures trente. மாலை ஏழரை மணிக்கு. Terrasse, s'il fait beau. வானிலை நன்றாக இருந்தால் மொட்டை மாடி. Merci, à ce soir. நன்றி, இன்றிரவு சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.